om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டமெல்லாம் தீரும்படி உனக்கான நல்ல நேரம் வந்ததால தான் இப்போது இந்த பதிவு உன் கண்களில் பட்டுச்சு. உன்னுடைய மன கஷ்டமும் பண கஷ்டையும் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்காக தான் இந்த பணப்பெட்டியையும் உன்னை தொடச் சொல்கிறேன் என் செல்வமே. இதன் மூலமாக நீ நினைச்ச விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு சுலபமா நடத்தி முடிக்க போறேன். அப்பா முருகா, ஞானபண்டிதா, நீ சொல்றதெல்லாம் நினைச்சா, நீ சொல்றதெல்லாம் நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். இந்த பணப்பெட்டியை நம்பிக்கையோடு தொடுறேன். இப்போ எனக்கு தேவையான பணமும் இப்போ எனக்கு கஷ்டமா இருக்கிற பிரச்சனையும் எல்லாவற்றையும் உன் பொறுப்புல எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எனக்கு மகிழ்ச்சியாக திரும்ப கொடுத்து விடு என்று எனக்கு கேட்கிறாயா? உன் விருப்பங்களை அறிந்த நானு அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க தானே காத்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில உன்னை எத்தனை முறை நான் கஷ்டப்படுத்தினாலும் அத்தனைக்கும் அதிகமாக உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ இப்போது படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காக தான் நான் சோதனைகளாக வச்சுக்கிட்டு இருக்கேன். பாடமே படித்தாலும் கூட, பள்ளிக்கூடத்துக்கே போனாலும் கூட, அல்லது ஒரு நல்ல வேலைக்கு போறணும்னாலும் கூட அதற்கு முன்பாக சிறந்த சோதனைகளையும் தேர்வுகளையும் வைப்பார்கள் தானே. அப்படிதான் உன் வாழ்க்கையில உனக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் தருவதற்காக நான் இந்த சோதனைகளையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமே எல்லா சோதனைகளையும் கடந்து வந்து நல்ல நேரத்தோடு கூடிய வாழ்க்கையை நீ வாழும்படியும் நான் உனக்கு அருள் செய்து விட்டேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையில இப்போது நான் செய்யக்கூடிய விஷயங்களாலும் உனக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களாலும் இன்பமும் அமைதியும் ஆரோக்கியமும் எல்லா செல்வங்களும் உன்னிடம் வந்து சேரப்போகுது. உன் கூடவே இருக்கிற திறமையும் பேராற்றலும் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டும். நீ என்னை நம்பி முயற்சி மட்டும் செய்தால் போதும் என் செல்வமே. நான் உன்னை சிறப்பாய் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். உன்னை ஏளனமாய் பார்த்து சிரித்தவர்கள் கண் முன்னால் முன்னிலை கொடியாய் உன்னை உயர்த்தி நிற்க வைக்கதான் போறேன். நீ நிம்மதியோடு மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் துணை நிற்பேன் என் செல்வமே. யார் உன்னை என்ன நினைச்சாலும் சரி, உன்னை பற்றி நான் அறிவேன். உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய தைரியம் என்ன, உன்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன, ஆசைகள் என்ன, கனவுகள் என்ன, எதிர்பார்ப்புகள் என்ன, உன்னுடைய எண்ணம் என்ன என எல்லாவற்றையும் அறிந்த உன் அப்பன் முருகன் நீண்ட பாதையாக, நெடும் பாதையாக, கஷ்டத்தை தரக்கூடிய பாதையாக இருக்கும் உன் வாழ்க்கை பயணத்தை சந்தோஷமானதாக மாற்ற போறேன். இப்போது நீ சந்திக்கும் மனிதர் ஒருவர் உனக்கு பிடிச்சவராகவும் இருக்கலாம் அல்லது பிடிக்காமலும் போகலாம். ஆனால் நீ சந்திக்கக்கூடிய மனிதர்களை எல்லாரையும் நான் காரணத்தோடு தான் உன்னை அனுப்பி வச்சிருக்கேன். நீ சந்திக்கும் மனிதர்களும் பேசும் மனிதர்களும் பழகும் மனிதர்களும் எல்லாருமே உனக்கு நல்லது செய்கிறவங்களாகவோ நல்லது நினைப்பவர்களாகவோ இருக்க மாட்டாங்க. அவர்கள் கெட்டவர்களாகவும் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பவர்களாகவும் கூட இருக்கலாம். ஆனா யார் உன்னை சந்திச்சாலும் அவர்கள் மூலமாக உனக்கு என்ன கிடைத்தாலும் எல்லாமே அது ஒரு வாழ்க்கைக்கான அனுபவம் தான் என் செல்வமே.
நல்லவங்க செய்கிற நன்மைகளும் உனக்கு ஒரு பாடம்தான். அதன் மூலமாக நீ மற்றவங்களுக்கு நன்மை செய்யணுன்ற உனக்கு தூண்டுகோலா இருக்கும். கெட்டவர்கள் மூலமாக உனக்கு கொடுக்கப்படுகிற ஏமாற்றமும் துரோகமும் கூட ஒரு பாடம்தான். அதன் மூலமாக உனக்கு கெட்டதை செய்துவிட்டு நீ கஷ்டப்படும் போது அதை பார்த்து ரசித்தவர்கள் சிரித்தவர்கள் அதற்கு பின்னால் உன்னை விட மிக மோசமான துன்பத்தை அனுபவிக்கும் போது அதை பார்த்து நீ அந்த பாடத்தை புரிஞ்சுக்குவ. ஓ, தவறு செஞ்சா தண்டனை கிடைக்கும், இவ்வளவு மோசமான தண்டனைக்கு பெற்று நாம் வாழ வேண்டாம், நாம் நம் வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணுன்ற அந்த பாடத்தையும் உனக்கு கற்றுக் கொடுக்க தான் நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி உன் வாழ்க்கையில நிகழ்த்தி கொண்டே இருக்கிறேன். நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் யாரையும் நீ எடை குறைத்து மதிப்பிடாதே என் செல்வமே. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஒரு திறமை இருக்கு, ஒவ்வொருவருக்குள்ளும் நல்ல எண்ணங்களும் இருக்கு, கெட்ட எண்ணங்களும் இருக்கு. ஆனா அவரவர்கள் செய்கிற செயலை பொறுத்து நீ அவங்களை இன்னார் இன்னார் என பார்த்துக்கிட்டு இருக்க. நீ ஒருபோதும் நீ செய்யக்கூடிய செயல்களை செய்யும் போது ஐயோ ஊர் என்ன நினைக்குமோ உலகம் என்ன நினைக்குமோன்னு பயந்து பயந்து வாழாதே. ஊரையும் உலகத்தையும் பார்த்து வாழ்ந்தால் உன் பசி தீர்ந்து விடுமா என்ன? ஓ மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை செய்து கொண்டு நகர்ந்து போய்கொண்டே இருந்தீனா அதற்கு பிறகு நீ ஜெயிச்ச பிறகு இந்த ஊரும் உலகமும் உன் பின்னால் வரும். பழைய உடைகளை உடுப்பதற்கும் தன்னுடைய நண்பர்கள் ஏழையாக இருக்காங்களேன்னு நினைக்கிறதுக்கும் எளிமையான வாழ்க்கையை வாழும்போது வயதான அப்பாவும் அம்மாவும் தன் உடனேயே வரும்போதும் எதற்குமே நீ வெக்கப்படக்கூடாது என் செல்வமே. நிச்சயமாக பழைய உடையை அணிந்த மனிதன் கோடானு கோடி கோடீஸ்வரனாக மாறுவதற்கும் வாய்ப்புகளை நான் உருவாக்குவேன். ஏழை நண்பர்களை கொண்ட மனிதர்களுக்கு நீயே உதவி செய்து அவர்களை வசதியானவர்களாக மாற்றும்படி, அவர்கள் உனக்கு நல்லது செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கும்படி, காலா காலத்திற்கும் உங்கள் நட்பு தொடரும்படியும் என்னால் செய்ய முடியும். எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வயதான பெற்றோர்களை கவனித்து கொண்டு வாழும் மனிதர்களுக்கும் எந்த நொடியில் வேண்டுமானாலும் நான் அற்புதங்களை நிகழ்த்துவேன் என் செல்வமே. நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில எதை எப்படி நடத்தணும்னு எல்லாமே எனக்கு தெரியும். தாயாகவும் மனைவியாகவும் சகோதரியாகவும் தோழியாகவும் மகளாகவும் யாராவது ஒரு பெண்ணோட அன்பு ஆணுக்கு எப்போதுமே தேவைப்படுகிறது. பெண்ணின் அன்பு இல்லாமல் ஒரு ஆணால் மகிழ்ச்சியாக காலம் முழுக்க வாழ முடியாது என் செல்வமே. அதே போலதான் ஒரு கணவனின் ஒரு தந்தையின் உடைய அன்பும் பாசமும் பராமரிப்பும் ஒரு பெண்ணுக்கும் எப்போதும் அவசியமாக இருக்கத்தான் செய்கிறது. அது தந்தையாக இருந்தாலும் சரி, துணையாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே தன்னுடைய துணையாய் யார் இருந்தாலும் அவர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் பராமரிப்பையும் கொடுக்கும் போதுதானே அங்கு அன்பும் நட்பும் பாசமும் சந்தோஷமும் இன்பமும் கூட பல மடங்காக பெருகும்.
நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒருபோதும் நீ மறக்கவும் கூடாது, மறுக்கவும் கூடாது. எப்பயாவது நீ பசியா இருக்கும்போது உனக்குன்னு உணவு கொடுத்தவர் யாராவது ஒருவர் இருப்பார் அல்லவா? அவர்களை நீ ஒருபோதும் மறவாதே. அதே போதுல உனக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல யாருக்கிட்ட போய் உதவி கேட்கலான்னு யோசிக்கும் போது ஒருவர் ஞாபகம் வருகிறார் அல்லவா? அந்த மனிதர் உனக்கு ஏற்கனவே கஷ்டத்தில் உதவி செய்தவராக தானே இருப்பார். அப்படிப்பட்ட மனிதரையும் உன் வாழ்நாளில் நீ மறக்காம அவர்களுக்கு நன்றியுணர்வோடு நடந்துக்கணும். நீ வருத்தப்படும் போதும் வேதனைப்படும் போதும் யாருக்கிட்ட சொன்னா ஆறுதலா இருக்கும்னு யோசிக்கும் போது ஒருவருடைய நினைவு வரும் அல்லவா? அப்படி துன்பத்தில் உன்னை ஆறுதல் படுத்தக்கூடிய மனிதர்களுக்கு நீ நன்றியுணர்ச்சியோடு எப்போதும் நடந்து கொள். உடல் நலம் நீ சரியில்லாம இருக்கும்போது உன்னை விசாரித்த மனிதர்களையும் உனக்காக அக்கறை எடுத்து பார்த்து கொண்ட மனிதர்களையும் உன் வாழ்க்கையில நீ மறக்க கூடாது. ஏன்னா பசியில் உணவு கொடுத்தவரும் கஷ்டத்தில் உதவி செய்தவரும் துன்பத்தில் உனக்கு ஆறுதல் சொன்ன மனிதரும் உடல் நலம் இல்லாமல் இருக்கும்போது உன்னை நலம் விசாரித்தவரும் இவங்கெல்லாம் உண்மையான சொந்தங்களாகவும் நண்பர்களாகவும் மட்டும்தான் இருப்பாங்க. மற்றவர்களெல்லாம் தேவைக்காக வந்த சொந்தங்கள். இப்படி பொதுநலத்தோடு உனக்காக நலம் விசாரித்த மனிதர்களையும் உனக்காக நல்லது செய்த மனிதர்களையும் வாழ்நாளில் நீ மறக்காமல் இருந்தாலே போதும். அந்த நன்றிக்கேற்ற நன்மைகளை நான் உன் வாழ்க்கையில கொடுப்பேன். காமம் கோபம் என்கிற இரு மாடுகள் வண்டியில பூட்டினா நீ எதிர்பார்த்த ஊருக்கு போய் சேர முடியாது என் செல்வமே. தேவையில்லாத இந்த கோபத்தையும் கெட்ட எண்ணத்தையும் தூக்கி போட்டுட்டு ஆயுளை அல்பமாக குறைத்து கொள்ளாமல் அற்புதமான வாழ்நாளை வாழ்வதற்கேற்றபடி பொறுமையோடும் ஒழுக்கத்தோடும் நீ வாழ வேண்டும். என்ன செய்யறதுன்னு தெரியாத நேரங்கள்லையும் என்ன செய்ய போறோன்னு புரியாம வாழ்க்கையை நினைச்சு குழம்பி இருக்கும் நேரத்திலும் உன் அப்பன் முருகன் என்னை நம்பி உன் பயணத்தை தொடங்கு. உன்னுடைய எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தால் நான் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாய் வந்து நிற்பேன். உன் கனவுகள் அனைத்தையும் நிஜமாக மாற்றி நீ எதிர்பார்த்தபடியே உன்னை வாழவும் வைப்பேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கரங்களிலேயே கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை அழகாகவும் வாழ வைக்க நான் முடிவெடுத்து விட்டேன். இனி நிச்சயமாக நீ நினைச்சபடியே உன் வாழ்க்கையானது மிக அழகானதாகவும் அற்புதமானதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் இருக்கும். நீ எதிர்பார்த்தபடியே உன் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றுவேன்.